எல்லோருக்கும் வணக்கம். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பது தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அதாவது இனப்பெருக்கம், இனப்பெருக்கம் என்ற வார்த்தை வைத்துதான் படைப்புகள் நம்மளை படைக்கப்பட்டு வருகிறது. எல்லா ஜீவராசியிலும் படைக்கப்பட்டு வருகிறது. இனப்பெருக்கம், இனப்பெருக்கத்துக்கு வந்து மொத்தம் 8 எழுத்துக்கள். அந்த 8 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 2 9 6 3 5 7 1 7 எல்லாம் கூட்டினாக்கா 40. அதோடைய விதி என்கிறது 4. இனப்பெருக்கம், பிரம்மாக்கள் படைப்பது, சக்திகள் படைப்பது இனப்பெருக்கம் என்ற ஒரு வார்த்தையை வைத்து படைக்கப்பட்டு வருகிறது. அவை தனித்தனியாக மனிதர்கள், மிருகங்கள், பட்சிகள், ஊர்வனங்கள் என்ற அடிப்படையில் மாறி மாறி போய்விடுகிறது. பிரிந்து சென்று அது அதன் உயிரோட்டத்தை உடல் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதுதான் பிரம்மாக்களுடைய படைப்பு. ஆனால் இனப்பெருக்கம் என்ற வார்த்தையை வைத்து தான் படைப்புகள் படைக்கப்பட்டு வருகிறது. அது அது இது என்னுடைய சக்தியில் வைத்து அது இது அதன் மூலமாக நடக்கின்றது. அதான் இனப்பெருக்கம். இனப்பெருக்கத்து வந்து 8 எழுத்துக்கள். 8 எழுத்துக்களுக்கும் எண்கணிதம் சொல்லியுள்ளேன். அதனுடைய விதி என்கிறது 4. இந்த எண்கணிதத்தை வைத்து கொண்டு தான் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பது தொடர்பாக நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக நான் சொல்லி வருகின்றேன். அடுத்தது வந்து பிரம்மாக்கள். பிரம்மாக்களுக்கு வந்து எழுத்துக்கள் எண்கணிதம் 1 3 7 8 7 1 4 எல்லாம் கூட்டினாக்கா 31. அதோடைய விதி என்கிறது 4. அப்போ வந்து பிரம்மாக்களுடைய விதி எண் 4. பிரம்மாக்கள் வந்து எப்போதுமே பிரம்மா வந்து சிவன், விஷ்ணு, ருத்ரன் அந்த 3 பேர் தான் படைக்கப்பட்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் எண்ணும் எழுத்தும் அதையும் சேர்த்து கொண்டால் அவை 4ஆக வருகிறது. அதுதான் பிரம்மாக்கள். பிரம்மாக்களுடைய விதி எண் 4. அப்போ எண்ணும் எழுத்தும் இல்லை என்றால் எந்த படைப்புகளும் நடக்காது. எண்ணும் எழுத்தும் வார்த்தையாகிறது. அந்த வார்த்தை அடிப்படை தான் பிரம்மாக்கள் படைக்கப்பட்டு வருகிறது. இனப்பெருக்கம் என்ற ஒரு வார்த்தையை வைத்து தான் படைப்புகள் நடக்கிறது. சரி, அடுத்ததாக வந்து தம்பதி என்ற வார்த்தைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 7 7 9 8 இல்லை கூட்டினாக்க 31. அதனுடைய விதி என்கிறது 4. தம்பதி, தம்பதி என்ற கணவன் மனைவி என்றுதான் அர்த்தமாகிறது. இருந்தாலும் தம்பதியுடைய விதியின் 4. அப்போது தம்பதிக்கு வந்து இந்த 4 எழுத்துக்கும் பாருங்க 31 வருகிறது. ஆனால் அது விதிங்கிறது 4. அப்போது தம்பதிகள் வந்து நிம்மதியாக வாழ வேண்டும். ஜீவராசி அத்தனையுமே நன்றாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு ஜீவராசிகள் ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, ஒரு காளை மாடாக இருந்தாலும் பசு மாடாக இருந்தாலும் சரி, அவை நிம்மதியாக இருக்க வேண்டும். அதுவும் தம்பதி தான். மனித மக்களும் ஒரு ஆண் பெண் கணவன் மனைவி அதுவும் தம்பதிகளா. அந்த தம்பதிகளுடைய விதியின் 4 சுகஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. அவை 4ஆம் இடம் தான் தம்பதி. புள்ள குட்டியாக வந்தாலும் தம்பதி தான். ஆனால் கணவன் மனைவி என்று சொல்லத்தான் தம்பதியை குறிக்கிறது. அந்த தம்பதியுடைய விதியின் 4 வருகிறது. அடுத்ததாக ஆப்பு. ஆப்பு என்ற வார்த்தைக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 8 6 2 இல்லை கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. ஆப்பு. ஆப்புடைய விதி எண் 7. ஆப்பு என்றால் ஒரு கொல்லம்பட்டறைக்கு போனால் ஒரு சுட்ட இரும்பை ஒரு சுத்தியால் அடித்தா ஆப்புகள் பறக்கும். அதுபோல் வெல்டிங் ஷாப்புக்கு சென்றால் வெல்டிங் வைக்கும்போது ஆப்புகள் பறக்கும். அதுக்கெல்லாம் ஆப்பு தான். அப்போ சூரிய வெளிச்சத்தில் இருந்து கூட ஆப்புகள் வருகிறது. அது ஒரு கந்தக வாசனையாக அடிக்கும். அதை நுகரக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏதோ சூரிய சக்தியிலிருந்து ஒரு சாம்பல் போல் ஒரு கந்தகம் போல் வரும். அதுக்கு பேரும் ஆப்பு தான். அதுக்கு பொறி என்றும் சொல்லுவார்கள். ஆப்புக்கு வந்து பொறி என்று சொல்லுவார்கள். ஆப்பு என்றால் பொறி. அப்போது கொல்லம்பற்றைக்கு போனால் சுட்ட இரும்பை நல்லா நெருப்பு சுத்தியால் அடிக்கும்போது ஆப்புகள் பறக்கும். வெல்டிங் ஷாப்புக்கு போனால் வெல்டிங் வைக்கும்போது இரும்பை ராடால் சுடும்போது ஆப்புகள் பறக்கும். சூரிய சக்தியிலிருந்து சூரியனிலிருந்து ஆப்புகள் வரும். அது எல்லாம் ஆப்புகள். அதுக்கு பொறி என்று சொல்லப்படுகிறது. அந்த பொறி நம் மீது பட்டாலே நல்லா திருப்தியாக சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒரு பொறியை நம்மிடம் வந்தால் அது ஒரு வாசனை, கந்தக வாசனையாக அடிக்கும். மகரந்த அதாவது வாசனை அடிக்கும். மருந்தின் வாடையாக அடிக்கும், அல்லது மூலிகை வாசனையாக கூட தோன்றும். அதுதான் ஆப்பு. ஆப்புடைய விதி எண் 7. அப்போ 7ஆம் இடத்தையே குறிப்பிட்டு வருகிறது. ஒரு கணவன் மனைவி ஆகுன்னா அது ஒரு ஆப்பு தான். கணவன் மனைவி சேர்றதும் ஒரு ஆப்பு தான். அதான் 7ஆம் இடம். 7ஆம் இடத்துக்கு சேர்வை. அப்போ 7ஆம் இடம் ஆதரவு, 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 7ஆம் இடத்துக்கு கூட்டணிகள். ஆனால் இந்த ஆப்பு என்று சொல்வது 7ஆம் இடத்தை குறிக்கிறது. அப்போது மனிதனுக்கு அவனுடைய கூட ஒரு ஆப்புகள், அது ஒரு உயிரோட்டம்னு பேர். அந்த உயிரோட்டம் அந்த இடத்தில் சென்றால்தான் அது வந்து அந்த ஆப்பு அது ஆப்பாக தெரிக்கும். அதுதான் குழந்தைகளுக்கு தரிக்கும் ஒரு அறிகுறி. அதனால் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு உயிரோட்டம் இருக்கும். சூரியனிலிருந்து பொறி வரும்போது அதில் ஒரு சக்தி இருக்குது.
ஆனால் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சக்திகள் நமக்கு வந்து ஏற்பட்டு தான் எல்லாத்தையும் உருவாக்கப்பட்டு வருகிறது. அதுக்காக சூரியனிடமிருந்தும் சில பில்லி சூனிய ஆப்புகள் வரும். அது வந்து ஆகாது. உண்மையிலே அந்த சூரியனிடமிருந்து வரக்கூடியது எல்லாம் மூலிகை வாடையாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு இடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு துவக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த ஆப்பு வந்தால் வாந்தியும் எடுப்பார்கள். ஒரு சிலர்களுக்கு வந்து நல்லா சுபிஷமாக இருக்கலாம். ஆனால் ஏழாம் இடம் என்பது ஒரு ஆப்பு, அது கணவன் மனைவி சேரும் ஆப்பு. ஆனாலும் வந்து ஆப்பு என்பது ஆப்பு வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அது வார்த்தைகளுக்கு வந்து வெவ்வேறாக சொல்லலாம், இடத்துக்கு தகுந்தவாறு நம்ம வந்து சொல்லலாம். ஆனாலும் அந்த ஆப்பு என்பது ஏழாம் இடத்து பலன், அந்த ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. அடுத்ததாக வந்து கொல்லம்பட்டறை, அந்த ஆப்புலேருந்து வர அந்த ஆப்பு பறக்கணும் அப்படின்னாக்கா கொல்லம்பட்டறை. அப்போ வந்து கொல்லம்பட்டறைக்கு வந்து எண்கணிதம் 3 1 4 7 2 9 5 7 இதெல்லாம் கூட்டாக 38. அதோடைய விதி என்கிறது 11 2. அப்போது கொல்லம்பட்டர் வந்து 11ஆம் இடத்து பலனாக வருகிறது. அதோடைய விதிங்கிறது 2. அப்போது கொல்லம்பட்டறை அது விதி எண் 2. அப்போ கொல்லம்பட்டக்காரன் வந்து கொல்லம்பட்டெல்லாம் வைக்கிறவனுக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்து ஏதாவது கிரகங்கள் இருந்து விட்டால் அவன் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார்கள், முன்னேற்றம். அப்போ சூரியன், செவ்வாய் இது எல்லாம் கொல்லம்பட்டக்காரங்களுக்கு தேவைப்படுது. அத்தோடு அந்த லாபம் அந்த 11ஆம் இடத்துல வந்து சில சுபக்கிரகங்கள் இருந்து அது செவ்வாய் வீடோ சூரியனுடைய வீடும் அந்த வீட்டை வந்து சில கிரகங்கள் 11ஆம் இடத்தை பார்ப்பதாக இருந்தாலும் கூடிய அவர் கொல்லம்பட்ட யோகங்கள், கம்பெனி யோகங்கள், வெல்டிங் பட்டறை யோகங்கள் எல்லாமே நடக்கும். அதான் கொல்லம்பட்டருடைய விதி என்கிறது 2. நகைப்பட்டறைக்கு வந்து எழுத்துக்கள் 5 2 7 எழுத்துக்கள் வருகிறது. அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 5 9 2 5 7 எல்லாம் கூட்டாக்க 36. அதோடைய விதி என்கிறது 9. கொல்லம்பட்டக்காரங்களுக்கு வந்து இதே நகைப்பட்டக்காரங்களுக்கு வந்து எந்த நிலையிலும் நஷ்டம் இல்லை. சேதாரமும் அதில் வந்து சேதாரம்பாங்க, செய்கூலி என்பார்கள். சேதாரத்துலேயும் கொல்லப்பட்ட அந்த நகைப்பட்டக்காரர்களுக்கு லாபம் தான், செய்யறதுலேயும் லாபம் தான். செய்யறதுக்கும் கூலி வாங்கி கொள்வார்கள், சேதாரத்துலேயும் கூலி வாங்கி கொள்வார் நாங்கள் பவுனு கடைக்காரன். அதனால் வந்து சேதாரம் செய்கூலி இது இரண்டுமே பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் நகை செய்கிற இடத்துல வந்து சில ஆப்புகள் வந்து தங்கத்துடைய ஆப்புகள் அடிக்கும்போது அது உள்ளேயே விழுந்து போகும். ஆனாலும் வந்து நகைப்பட்டக்காரங்க வந்து பொதுவாக வந்து வீட்டுக்காட்டில் குப்பையை வீட்டை கூட்டி குப்பையை அள்ளி கொண்டு போய் தெருவில் கொட்டுறது போல் கொல்லம்பற்ற இது நகைப்பட்டக்காரவங்க கூட்டி வெளியே கொட்ட மாட்டாங்க. அதை அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சுருப்பாங்க. மாதம் ஒரு தடவை அந்த நகைப்பட்டறை குப்பையை வாங்கிறதுக்கு வருவார்கள். அதை வாங்கிட்டு போய் அவங்க அதை வந்து சரி பண்ணி அதுலேருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு பவுன் எடுப்பார்கள். அதுதான் நகைப்பட்டறை. நகைப்பட்டறைக்காரவங்க வந்து பொதுவாக வந்து கூட்டி கொண்டு போய் தெருவில் விட்டுற மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு குப்பை கூட அவங்களுக்கு சுகம் சொத்து, குப்பை கூட காசு, குப்பை கூட பொக்கிஷம் நகைப்பட்டறைக்காரவங்களுக்கு. ஆனாலும் நான் வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் தீர்மானிக்கப்பட்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதெல்லாம் என்னும் எழுத்துந்தான். அது இந்த எண்கணித ஜோதிடம் மூலமாக சொல்லப்பட்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.